கணவனை இழந்துருவோமா, இல்ல சகோதரனை இழந்துருவோமா, நம்ம மீனவர்களால இழந்துருவோமோன்னு பயத்துல நாங்க போராடுறோம் சார். இதை நீங்க கருத்துல வச்சுக்கோங்க. பெண்களோட தாலியை நீங்க கருத்துல வச்சுக்கோங்க. நம்ம மீனவர்கள்.
வணக்கம் மக்களே, உங்கள் செருதூர் மீனவன். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஆற்றுல தான் நிற்கிறோம். ரொம்ப நாளாக வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வீடியோவில் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கோம். அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அக்கரைப்பேட்டை அப்படின்ற கிராமத்தில் ரெண்டு மீனவர்கள், அதாவது நாட்டுப்படகு மீனவர்கள் தொழில் பார்க்க போயிருந்தாங்க. அப்போ விசைப்படகு மீனவர்கள் தொழில் பார்க்க போனப்ப ரெண்டு போட்டுக்கும் மோதலாகி அந்த போட்டில் பைப்பர் படகு மீனவர்கள், அதாவது நாட்டு படகு மீனவர்கள் போட்டில் உள்ளவங்க ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அதனால நாங்கள் முன்னாடியே கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி ஒரு போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்தில் எங்களுக்கு முழு தீர்வே கிடைக்கவே இல்லை. அதனால கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா 16 நாள் நாங்கள் ஊர் விடுமுறையில் இருக்கோம். இதை வந்து எவ்வளவோ நியூஸ் சேனலில் எடுத்திருக்காங்க, போயிருக்காங்க. ஆனால் இதை ஒன்றுமே இஷ்யூவே ஆகலை. நானுமே என் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது அவ்வளோவா வந்து ஒரு வியூஸுமே இல்லை. இது எதுக்காக இந்த வீடியோ காமிக்கிறேன்னா, கிட்டத்தட்ட ஒரு 21 கிராமம்னு சொல்லலாம். 21 கிராமம் நாட்டுப்படகு மீனவர்கள் எல்லாருமே இப்போ ஒன்று சேர்ந்து போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். இப்போ எங்கே அந்த போராட்டம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வேளாங்கண்ணி ஆர்ச்சியில் தான் போராட்டம் நடக்குது. பார்த்தீங்கன்னா 1983 அப்படின்ற ஒரு சட்டத்தை தான் நாங்கள் வந்து அமல்படுத்த சொல்கிறோம். இதை நாங்கள் எவ்வளவோ தாட்டியோ கோரிக்கை வச்சாச்சு, கலெக்டரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை பார்த்தாச்சு. இதுக்கான தீர்வு கிடைக்கல. அதனால இப்போ 16 நாள் கழிச்சு இன்னைக்கு ஆர்ச்சியில் போராட்டம். அந்த போராட்டம் எப்படி நடக்குது அப்படின்றத நான் வீடியோவில் காமிக்கிறேன், பாருங்க.
ரெண்டும் ஒரே தான் ஓட்டிட்டோம்.
தயவுசெய்து ஆண்கள் எல்லாம் பின்னாடி வாங்க, பெண்கள் முன்னாடி வாங்க. தயவுசெய்து பெண்கள் முன்னாடி வாங்க, ஆண்கள் பின்னாடி வாங்க. தயவுசெய்து ரோட்ல
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மீனவத்துறையை கண்டிக்கின்றோம். மீனவத்துறையை கண்டிக்கின்றோம்.
அலட்சியப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே.
நாட்டுப்படகு மீனவர்களின் கோரிக்கை நிறைவேற்று. நாட்டுப்படகு மீனவர்களின் கோரிக்கை நிறைவேற்று. மீனவர்களின் கோரிக்கை நிறைவேற்று. நாட்டுப்படகு மீனவர்கள் கோரிக்கை நிறைவேற்று. நாட்டுப்படகு மீனவர்கள் கோரிக்கை நிறைவேற்று.
எங்களோட ஒரு வார்த்தையை அங்க வந்து எதிரொலிக்காது. அப்பயுமே அவங்களோட வார்த்தை தான் அங்க எதிரொலிக்கும். அப்ப நாங்க மன வருத்தத்தோட எத்தனை நாள் திரும்பி வந்திருக்கோம். ஆனாலும் நம்ம இனம் சரி, நம்ம இனத்துக்குள்ள ஒரு நாள் வந்து நம்ம பெண்கள்லாம் வந்து ரொம்ப கண்ணீரோட அனுப்பி வச்சாங்க. அவங்க உங்க கணவர் அண்ணன் எல்லாம் இலங்கைக்காரரால் சுடப்பட்டுள்ளனர் அப்படின்னு. அந்த எதிர்ப்புக்கு நம்ம எல்லாமே சேர்ந்து நம்ம போராடணும். அதற்கான தீர்வு கூட இப்போ ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படல. சரி, நம்மளோட பொருளை பறிக்கிறாங்க, சரி பரவாயில்ல, நம்ம பொருள் போனா தேடிக்கலாம் அப்படின்னு. ஆனா நம்ம ஒரே இனத்தினர், நம்ம சக மீனவர், அவர்களுக்காக நம்ம ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் நம்ம சேர்ந்து போய் போராடணும். எத்தனையோ முறை நம்ம சுனாமில அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும், நம்ம சேர்ந்து அவங்களுக்கு போய் வாங்கி கொடுத்தோம் நம்ம இனம் அப்படிங்கிறதுனால. ஆனா நம்ம இனத்திலே ஒரு உயிரை பறிக்கக்கூடிய அளவுக்கு, அது கொடூரமா ஒரு உயிரை பறிக்கக்கூடிய அளவுக்கு அந்த கொடூரம் நடந்த பிறகுதான் சரி நமக்கும் அந்த நிலைமை நாளைக்கு ஏற்படலாம், அது இழந்த பிறகு எங்களுக்கு எந்த தீர்வு கிடைச்சாலும் சரி அது நமக்கு தீர்வாகாது. நம்மளோட உயிரை இழக்காததுக்கு முன்னாடியே அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அவங்கள நம்ம எதிர்க்கிறோம், அவங்கள நம்ம எதிர்க்கல, ஆனா அவங்களுக்கு சேர்ந்து நம்ம போராடணும். நம்ம சிறு மீன்பிடி தொழிலாளர் அதே அக்கரைப்பட்டியில இருக்காங்க, ஆதாரம் கேட்கிறாங்க. அவங்க ஆதாரமே 2 உயிர் போய் உள்ளது அக்கரைப்பட்டியில, அதுதான் ஆதாரம். நம்ம அந்த உயிர் போயிடக்கூடாதுன்னு நம்ம போராடணும். அதுக்கு அந்த ஆதாரத்துக்காக கையிலேயே வச்சுக்கிட்டு நம்ம ஆனா வந்து இன்னைக்கு 7 கிராமம் சேர்ந்து இந்த போராட்டத்தை எடுத்தோம். ஆனா 2 கிராமம் நம்ம விலகி போனது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாச்சு. நம்ம சேர்ந்து எதையும் போராட்டும் போது 2 கிராமம் விலகிடுச்சு. ஆனா பாத்தீங்களா, நம்ம எல்லாருமே இன்னைக்கு சேர்ந்து போராடுறோம். அதை அவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, இனிமே நாங்க சேர்ந்து போராடத்தான் போறோம். இதுக்கு தீர்ப்பு கிடைக்கிற வரைக்கும் பெண்கள், குழந்தைகள் எல்லாம் நாங்க பசியில தான் கிடக்குறோம். ஆனா அன்னன்னைக்கு இன்னைக்கு எங்க மீனவர்கள் ஒரு நாள் மீன் திங்காம இருக்கவே மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு 20 நாளாகவும் நாங்க மீன் சாப்பிடாமவும் பசியில பட்டினியில இருக்கிறோம். இருந்தாலும் எங்களோட ஆதங்கத்தை நாங்க விடவே இல்லை. எங்களோட போராட்டத்தை நாங்க கைவிடவே மாட்டோம். எங்களுக்கான தீர்வு இனி ஒரு உயிர் கூட எங்க இடத்துல போயிடவே கூடாது. அது அவங்களுக்காக சரி, எங்க மீனவர் நாங்க விசைப்படகு எல்லா கிராமத்துக்கும் சேர்ந்து தான் நாங்க போராடுறோம். இதை அவங்க தெரிஞ்சுக்கணும். நமக்காகவே அவங்க போராடுறாங்க. அவங்களை என்கரேஜ் பண்ண, அவங்க வெட்கப்படணும்.
அடுத்ததாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்ற காமேஸ்வரம் பஞ்சாயத்தார்கள் பொதுமக்கள் சார்பாக திரு சத்யராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். காமேஸ்வரம் கிராமத்தில்
இந்த பகுதி தான் நாங்கள் வந்து பாரம்பரியமாகவும் காலங்காலமாகவும் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றோம். தொடர்ந்து கிட்டத்தட்ட சுனாமிக்கு பிறகு கடந்த 19-20 வருடங்களாக இயந்திர விசைப்படகு இழுவலையானது சிறுதொழில் மீனவர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி அவருடைய வலைகள் கிழிக்கப்பட்டு கொச்ச வார்த்தைகளாலும் தகாத வார்த்தைகளாலும் தொடர்ந்து அத்துமீறல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. உயிரிழப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இது பல வருடங்களாக நாங்கள் ஊடகத்தின் வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் அரசுக்கு கோரிக்கை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து 9 சுற்று வைத்து அரசாணைக்கு எதிராக தொழில் செய்கின்றன. அதை ஆய்வு செய்து நடவடிக்கை நீர்த்துறை மூலம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தெரிந்து ஐயா, இந்த மாதிரி வார்த்தைகள் பேசாதீர்கள். சட்டம் இருந்தாலும் சட்டத்தை வந்து அரசுதான் செய்யும். நீங்கள் தனிப்பட்ட முறையிலே செய்வதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. உங்களுக்கு மாவட்டம் என்ற அமைப்பை கொடுத்திருந்தார்கள், மக்கள் கொடுத்திருக்கிறார்கள், உங்க மீனவ சொந்தங்கள் கொடுத்திருக்கிறார்கள். 64 கிராமம் சேர்ந்து தலைமை கொடுத்தார்கள். 400 ஆண்டுகளாக அனுபவித்து வந்த நம்பியார் தலைமை கிராம பட்டத்தை பறித்து அக்கரைப்பறை கிராமத்துக்கு கொடுத்தாங்க. ஐயா, நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த பட்டத்தை பயன்படுத்திக் கொண்டு இன்னைக்கு எங்களெல்லாம் தலைவரிச்ச மாதிரி நாங்க சொல்றதுதான் கேட்கணும், நாங்க சொல்றதுதான் நடக்கணும் அப்படின்னு வழிமுறைப்படுத்துறாங்க ஐயா. இன்னொரு சொல்றேன், இந்த அந்த கூட்டத்திலே சொன்னாங்க, நாங்க வந்து எந்த கோரிக்கை நாங்க ஏற்காம இல்லை, நாட்டுப்புற மீனவர் சொல்லக்கூடிய கோரிக்கையெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் வந்து நடைமுறை சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து சொன்னாலும் ஏற்கப்படுறது இல்லைன்னா நாங்க பல முறை கோரிக்கை வச்சிருக்கோம் ஐயா. ஆற்காடுதுறை இப்ப இன்னைக்கு வந்து ஆற்காடுதுறை கார்த்திகேயன் சொன்ன மாதிரி அவர் மனுவா கொடுத்தாரு ஐயா. அதெல்லாம் நிராகரிக்கப்பட்டு பேசுறது ஆதாரம் இல்லை கேட்டுதான் கொடுங்க. ஆனால் ஒரு மாவட்ட கூட்டத்தில் உங்களுடைய மாவட்ட அமைப்பு மீனவர்களுக்காக அந்த 2000 ஆண்டிலே 2020ஆம் ஆண்டிலே ஒரு ஒழுங்குமுறை சட்டத்தை கொண்டு வராங்க அரசாங்கத்துல. நீதிமன்றம் மூலமா தெரியப்படுத்தாங்க எங்களுக்கு. இப்போது உங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னாக்க,
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக நடந்துட்டு இருக்கு. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாடியில இருந்து எடுத்துட்டு இருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பிரச்சனையாகவே போயிட்டு இருக்கு. எங்களால் கடலுக்கே போக முடியாத ஒரு சூழ்நிலையில கிட்டத்தட்ட 18 நாளாக நாங்கள் கடலுக்கு போகாமல் இருக்கிறோம்.
உங்களுக்கே தெரியும் நாங்க எவ்வளவு பெரிய 18 நாளா நாங்க தொழிலே பண்ணல. எங்களோட வாழ்வாதாரம் ஒண்ணுமே இல்லாம போகுது. எங்க போராட்டத்துக்கு ஒரு தீர்வே கிடைக்காதா? மக்கள் நீங்க வந்து நிறைய எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க.
நிறைவேற்று, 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 நிறைவேற்று. 1983 சட்டத்தை நிறைவேற்று. 1983 சட்டத்தை நிறைவேற்று. 1983 சட்டத்தை நிறைவேற்று. 1900 சட்டத்தை நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். விசைப்படகால் உயிரிழந்த மீனவருக்கு நீதி வேண்டும். விசைப்படகால் உயிரிழந்த நாட்டுப்படகு மீனவருக்கு நீதி வேண்டும். விசைப்படகு மீனவர்களுக்கு கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நாகை மாவட்ட மீன்வளத்துறை கண்டிக்கின்றோம். நாகை மாவட்ட மீன் வளத்துறை கண்டிக்கின்றோம். நாகை மாவட்ட மீன் வளத்துறை நிறைவேற்று, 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 நிறைவேற்று. நாட்டுப்படகு மீனவர்கள்
நாட்டுப்புற மக்களுடைய பிரச்சனைகளை வந்து நம்ம ஏற்கனவே வந்து கடந்த 15 நாளா பேசி தான் இருக்கோம். ஏற்கனவே நாட்டுப்புற சைடுல வந்து ஏன்னா ஒரு கடல்ன்றது வந்து ஒரு இடத்துல வந்து எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். அதுல வந்து சில ஒழுங்குமுறை சட்டத்தை கொண்டு வரணும், இப்படிதான் பறக்கணும், அப்படி சில விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி உங்களை வச்சு ஒரு நாட்டுப்புற மக்களை வச்சு ஒரு மீட்டிங் போட்டோம், விசைப்பட வச்சு ஒரு மீட்டிங் போட்டோம். அதுக்கு பின்னாடி வந்து கலெக்டர்கிட்ட வந்து கலெக்டர் தலைமையில ஒரு மீட்டிங் வேணும்னு சொன்னாங்க. இந்த சில நாட்டுப்புற சைடுல சில கருத்துக்களுக்கும் விசைப்பட சில கருத்துக்களுக்கும் கொஞ்சம் மாறுபட்டு இருந்தது. ஸோ கலெக்டர் தலைமையில நடந்த ஒரு மீட்டிங்ல வந்து முடிவு பண்ணிக்கலாம்னு சொன்னோம். வர்ற 16 3ஆம் தேதி சனிக்கு கண்டிப்பாக நாட்டுப்புற மக்களுக்கு அவங்களுடைய உடலுக்கும் உயிருக்கும் தொழிலுக்கும் எல்லாத்துக்கும் உத்தரவாதம் கொடுக்குற மாதிரி மாவட்ட சட்ட தலைமையில கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம். அது நான் துறை சார்பா உங்களுக்கு உத்தரவாதம் தர்றேன். கலெக்டர் சார் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காரு. கண்டிப்பாக ஒரு முடிச்சிருக்கேன். பூர்வமாக எல்லாம் கையெழுத்து கொடுத்தா கையில கொடுப்பாங்க. தயவு செய்து இந்த வார்த்தை கொஞ்சம் நம்பி கண்டிப்பா நம்புங்க. மாவட்ட ஆட்சியர் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காங்க. நல்லபடியா இந்த மேட்டரை முடிச்சு கொடுப்பாங்க. நாங்க எல்லாரும் கையெழுத்து கொடுப்போம். இந்த காப்பி உங்க கையில் கொடுத்ததால நீங்க கையெழுத்து போடுவீங்க. டிபார்ட்மெண்ட் சார்பா நாங்க எல்லாம் கையெழுத்து போடுவோம். எல்லாம் கையெழுத்து கையில் கொடுப்போம். நாங்க நல்லபடியா வரக்கூடிய சனிக்கிழமை உங்களுக்கு நல்லபடியா முடிச்சு தருவோன்றது வந்து துறை சார்பா உத்தரவாதம் தரோம் உங்களுக்கு. தயவு செய்து அதை.
இந்த வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. இதை எழுத்து வடிவத்துல அதிகாரப்பூர்வமா வர்ற 16ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் தலைமையில உங்களுக்காக நாங்க இதை முடிவெடுத்து செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால எந்த விதமான ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்து நம்ம இந்த கூட்டத்தை கலைச்சிக்கணும். அதோடு மட்டும் இல்லாம இந்த முறை வந்து அவங்க வந்து நினைச்சிருக்கலாம் அதிகாரிகள், நீங்க ஏன் இந்த நாங்கள் மாவட்ட ஆட்சியர் சொன்ன அந்த கருத்தை ஏத்துக்காம இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னு நினைச்சிருக்கலாம். ஆனா முரண்பட்ட கருத்துகள் எங்களுக்கு வந்ததுனாலதான் நாங்க இந்த முடிவை எடுத்தோம். இதனால எங்களை மன்னிச்சிருங்கன்னு திரும்ப ஒரு திருப்ப சொல்றோம். நாங்க எங்களுடைய உரிமைகளுக்காக போராடுறோம். அடுத்த மாவட்டத்தில் உள்ளது மாதிரி எங்களை நடைமுறைப்படுத்தி வேணும் தான் சொல்றோம். அத பேச விடுங்க. மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கு கொஞ்சம் தகவலை அனுப்புங்க. அதான் மக்களுடைய கொந்தளிப்பு. நாங்க ஊருக்கு 2 பேர் தான் பஞ்சாயத்தார் உங்களை வந்து பாக்குறோம், பேசுறோம். ஆனா கிராமங்கள்ல போய் சொல்லும் போது 15 நாளா பசிப்பட்டியா கிடக்கிறோம், அவங்க வார்த்தையால சொல்லி சமாளிச்சு அனுப்பிடுறாங்க. இந்த கோரிக்கையை எங்களுக்கு முன்னாடி மாவட்ட ஆட்சியர் சொல்ல சொல்லுங்க. அதனாலதான் நாங்க வேளாங்கண்ணிக்கு நாங்க வருவோம். வேளாங்கண்ணில வந்து மாவட்ட ஆட்சியர் மூலமா வாக்கு கொடுக்க சொல்லுங்க, எஸ்பி ஐயாவை வாக்கு கொடுக்க சொல்லுங்க. அதாவது எங்களோட உயிருக்கு பாதுகாப்பு எஸ்பி ஐயா, அந்த எஸ்பி ஐயா எங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க சொல்லுங்க, மாவட்ட ஆட்சியர் ஐயா உத்தரவாதம் கொடுக்க சொல்லுங்க. அது மட்டுமல்லாம நாங்க வந்து காலம் கடந்துட்டு போகுது, கூடிய விரைவில் இன்னைக்கே முடிவெடுக்கணும் அப்படின்ற மக்களுடைய கோரிக்கை.
பேச்சை கேட்டு நாங்க மக்கள் எல்லாரும் இப்ப கலைஞ்சி செல்வோம். அதிகாரிகள் கொடுத்துருக்காங்க.
கடவுளை இழந்துருவோமா இல்ல சகோதரர்களை இழந்துருவோமா, நம்ம மீனவர்களால இழந்துருவோமோன்னு பயத்துல நாங்க போராடுறோம் சார். இதை நீங்க கருத்துல வச்சுக்கோங்க. பெண்களோட தாலியை நீங்க கருத்துல வச்சுக்கோங்க. நம்ம மீனவர் நம்ம உயிரை கொடூரமா கொன்னுருக்காங்க சார். அதை கேட்கல சார், பணம் கேட்கல சார். எங்களோட
தாய்மார்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கருத்து சொன்ன ஐயா மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு, காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அனைவரும் அமைதியாக கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் அமைதியாக கலைந்து செல்லுமாறு போக்குவரத்துக்கு இடையூறு
அனைத்து மீனவ
அமைதியாக கலந்து கொள்ளும்.
இப்ப எல்லாத்தையுமே பாத்திருக்கீங்க. இப்ப இந்த போராட்டத்துல என்ன ஒரு முடிவு கிடைச்சிருக்குன்னா, எழுத்துப்பூர்வமா நீங்க எழுதி கொடுங்க, அதை நாங்க எடுத்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. போலீஸும் சரி, மத்திய கவர்மெண்ட்ல இருந்து எல்லாத்துலயுமே வந்து சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பா ஒரு முடிவு கிடைக்கும் நாங்க நம்பிக்கையில இருக்கோம். 16ஆம் தேதி இதோட முடிவை சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா ஒரு தீர்வு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது நீங்க எவ்வளவு ஷேர் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து பெரிய அளவுல கொண்டு போவாங்க.
16ஆம் தேதி நடைபெற்ற அந்த சம்பவத்திற்காக மயிலாடுதுறை மாவட்ட மீனவ கிராமங்கள் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். பாதிக்கப்பட்ட நாட்டுப்படகு மீனவர்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும். அந்த தவறு இழைச்ச விசைப்படகுகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். இறந்த குடும்பங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் உறுதியளிக்கணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த விசைப்படகுகள் வந்து அத்துமீறி 10 நாள் 15 நாள் தொழில் பண்ணுறதுனால கடலில் உள்ள புழு பூச்சி எதுவுமே இருக்க மாட்டேங்குது. அதனால் முழுமையாக சிறு தொழில் பாதிக்கப்படுது. இந்த பாரம்பரிய மீனவர்களை வாழ வைக்கணும்னா அது ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தி நம்ம தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மாதிரி 3 நாள் விசைப்படகும் 3 நாள் நாட்டுப்படகும் தொழில் பண்ணணும். வெள்ளிக்கிழமை ஒரு நாள் விடுமுறை வச்சாதான் அந்த கடல் வந்து பாதுகாப்பாக இருக்கும். வரக்கூடிய சங்கதிக்கு கடலை பாதுகாப்பாக நல்லதாக வழங்கணும்னா இதை மாவட்ட நிர்வாகம் முழுமையாக நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் கடலில் பிரச்சனை இருக்காது, எந்த வித வம்பு சண்டையும் வராது. இதை மாவட்ட ஆட்சியர் கவனம் எடுத்து இதை நடைமுறைப்படுத்தணும் பூம்புகார் சார்பாக கேட்டுக்கிறோம்.
உங்க பேரு?
மாரிமுத்து, பூம்புகார் பஞ்சாயத்தார் மாரிமுத்து.